ஹாய் மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல் வந்து நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃப்ரெண்டோட போட்டு வந்து நங்கரம் டாங்கான்னு சொல்லுவோம். அது அத்து வந்து கரையை ஒதுங்கிருச்சு. கரையை ஒதுங்கிச்சுன்னா அது வந்து கடல் அலை வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்ததுனால வந்து உடனே வந்துருச்சு. அத்து வந்து சொல்லியிருக்காங்க. சொன்ன ஸ்பீடுக்கு போய் பார்த்த டைமில் வந்து போட்டு வந்து கரையை வந்துடுச்சு. அந்த டைமில் வந்து நம்மளால் வந்து தள்ள முடியாது. ஏன்னா இது வந்து பெரிய போட்டு, நம்மளால் யாராலையும் தள்ள முடியாது மக்களால். அதனால் வந்து ஜேசிபிக்கு வந்து சொல்லியிருந்தோம். ஜேசிபி வந்து வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட மூணு மணிக்கு வந்து போட்டு வந்து கரையை வந்துச்சு. அந்த ஜேசிபி வர்றதுக்கு வந்து அஞ்சரை ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா மண் வந்து பாதிக்கிட்ட போட்டை மூடிடுச்சு. அதனால் பின்னால் உள்ள எல்லாத்தையுமே வந்து தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. தோண்டி முடிச்சுட்டு, ஏன்னா பின்னால் உள்ளது எல்லாமே ஃபுல்லாக மண்ணில் வந்து பதிஞ்சிருச்சு, அதனால் வந்து தோண்டிட்டாங்க. அதுக்கப்புறம் முன்னால் ஜேசிபியை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளினாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து உள்ளே போச்சு. கடைசியில் வந்து போட்டை வந்து உள்ளே வரைக்கும் தள்ளிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காற்றும் கடலும் வந்து அதிகமாக இருக்கிற டைமில் இப்படி தான் நம்ம வந்து ஆங்கர் போட்டிருந்தாலுமே அந்த ஆங்கரை வந்து பிச்சுட்டு அந்த மாதிரி கயிறு அத்து அந்த மாதிரி வந்து இப்படி போட்டுகள் வந்து கரையை வந்து ஒதுங்கும். இது வந்து நம்ம போ ஃப்ரெண்டோட போட்டு வந்து ஃபுல்லாக வந்து ஃபைபர்னால் செஞ்சது. அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கான போட்டு கணக்காக இருக்குது. இதுவே மரத்தில் செஞ்ச போட்டுன்னா இந்நேரத்துக்கு கரையை வந்த நேரத்துக்கு வந்து தனித்தனியாக பலகையே கரையை ஒதுங்கியிருக்கும். அந்த மாதிரி வந்து கடல் அலையும் ஆக்ரோஷமாக இருந்துச்சு. இந்த போட்டை வந்து உள்ளே தள்ளுறக்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரமாக வந்து ஜேசிபினாலேயே வந்து படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. அது எப்படி உள்ளே போச்சு, கடைசியில் வந்து எப்படி உள்ளே கொண்டு போனோம் அப்படிங்கிறத வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். மக்களே, ஒரு அளவுக்கு வந்து முன்னால் வந்து போயிருச்சு. ஆனால் பின்னால் வந்து மண் ஃபுல்லாக செருத்துன்னு இருக்குது. அதனால் வந்து பின்னால் லைட்டாக தோண்டிக்கிட்டு இருக்காங்க தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அதே டைமில் வந்து உள்ளே வந்து ஒரு போட்டுக்கு வந்து கயிறு கொடுத்து அந்த போட்டு மூலியமாகவும் நம்ம போட்டை வந்து முன்னால் அந்நியத்தை வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. முன்னால் ஒரு அளவுக்கு தள்ளிட்டாங்க. அதனால் வந்து பின்னால் வந்து தள்ளணும் அப்படிங்கிறக்காண்டி முன்னால் வந்து சைடில் வந்து போட்டு பத்தாறில் போட்டு தள்ளினாங்க. ஆனால் ஒரு அளவுக்கு உள்ளே போயிட்டு இதுக்கு மேலே வந்து ஜேசிபியால் வந்து உள்ளே முன்னால் போக முடியல. அதனால வந்து பின்னால் அட்டிலேருந்து தள்ள போகிறாங்க. அந்த பக்கம் தெரியும் உங்களுக்கு, உள்ளே ஒரு போட்டு கிடக்கிறது தெரியும், லைட்டு தெரியும். அந்த போட்டு மூலியமாக கயிறு கொடுத்து அந்த போட்டு வச்சு இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
திரும்பிருச்சு திரும்பிருச்சு, இல்லைங்க தள்ள போறாங்கண்ணே. லோடு வச்சுக்கோங்க, லோடு வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க, லோடு வைங்க வைங்க, தள்ளுறாங்க, வைங்க வைங்க, லோடு வைங்க, போது போது, இல்லைங்க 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 இல்லைங்க, லோடு வைங்க, லோடு வைங்க, வைங்க, திரும்பிட்டு இல்லைங்க, இங்க இருக்கு, அதான் திரும்பிடுச்சு. இல்லைங்க இல்லைங்க, வைங்க வைங்க வைங்க, லோடு கொடுங்க, திரும்பிடுச்சு. இல்லைங்க, திரும்பிட்டான் திரும்பிட்டான், லோடு நமக்கு.
இல்ல இல்ல, வல்லம் சாப்பாயிட்டு வல்லம் சாப்பாயிட்டு.
அது கரெக்ட் அவன் இழுத்தான்.
இல்லைங்க, லோடு லோடை இழக்காதீங்க என்ன.
அந்த ஆளுக்கு கரண்ட் பழைய கிடக்கு பாரு. கரண்ட் அவுத்து இலக்கு. அவருக்கு ஒரு ஆள் முடிக்கல, கொஞ்சம் முடிக்க.
என்ன இழுங்க, நீங்க இழுக்கிறதெல்லாம் இருக்கு.
நீங்க எடுத்து போட்டு ரெடியா இங்க. அவர் நாலஞ்சு பேரும் முடிக்கு.
இழக்காதீங்க இழக்காதீங்க என்ன. திரும்பிருச்சான் இல்லைங்க, கிளம்பிருச்சு.
இல்ல கரகட்டை மட்டும் அவுத்து விடு.
ஒரு கடை வர்றதோட சொல்றேன், கிளம்பியிருக்கேன். கிளம்பிட்டான் கிளம்பிட்டான். அந்த அப்படியே தள்ளு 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 தள்ளு. கிளம்பிட்டு வந்துருச்சு. இல்லைங்க, ஒரு பால் கொடுங்க கொஞ்சம். இந்த வருது, கடல் வருது. தள்ளுங்க, தள்ளிட்டாப்புல. இல்லைங்க, நீங்கள் பவர் கொடுக்குறதா இருக்கு. இல்லைங்க, பவர் கொடுக்காப்புல. கொடுங்க கொடுங்க, போயிட்டு அவ்வளோதான், வந்துருச்சு. இழுத்துருங்க இழுத்துருங்க, வந்துருச்சு.
தண்ணியை நல்ல
யாருதுல ஒரு ஆளு புது நம்பர்ல வருது. ஏன்னா உங்க வல்லம் வந்து.